வணக்கம். சித்திரை நட்சத்திரம் கொண்ட கன்னி துலா ராசிக்காரர்களுக்கு இதில் பலன்களை விரிவாகவும் சுருக்கமாகவும் பார்ப்போம். முதலில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த நட்சத்திர பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதையும் கவனமாக எடுத்துக்கொள்வோம். இதில் 19/8/2024 வரையும், பின்பு 3/12/2024 முதல் 5/4/2025 வரை கன்னி ராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். எனவே இந்த காலகட்டத்தில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். எனவே திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். அதே போன்று நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடியதா என்பதால் திருமணம், தொழில்துறை வளர்ச்சி, வேலை வாய்ப்பு இல்லாமல் உள்ளவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள், பல நன்மைகள் கிடைப்பதற்கு, நண்பர்களின் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உள்ளது. இதே போன்று 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள காலகட்டங்கள் மந்தமான காலகட்டமாக இருந்தாலும் குரு பார்க்க கோடி தோஷங்கள் நீங்கும் என்ற அடிப்படையில் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னி ராசியில் உள்ளவர்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாக கன்னி ராசியில் உள்ளவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இதே போன்று துளாராசி கொண்ட அன்பர்களுக்கு 19/8/2024 வரை உள்ள காலகட்டமும், இதே போன்று 3/12/2024 முதல் 5/4/2025 வரை உள்ள காலகட்டமும் வெகு சிறப்பான காலகட்டமாக இருந்தாலும் உடல் நலனில் கவனம் தேவை. பொதுவாக துலா ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்தில் குரு இருப்பதனால் வயிறு சார்ந்த பிராபலங்கள், சாப்பிடும் உணவுகள் அலர்ஜியாதல், உடல் ஆரோக்கியம் கெடுதல், கை கால் வீங்குதல், மூட்டு வலிகளை உருவாக்குதல் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி முழங்கால் வீக்கங்கள் ஏற்பட்டு நடக்க முடியாமல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நரம்பு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சுருட்டல் ஏற்படும். அதிகபட்சமாக உணவினால் வரக்கூடிய வியாதிகள் மட்டுமே மேலோங்கி நிற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. செரிமான பிராபலங்கள் ஏற்படும். கணையம், கல்லீரல் போன்றவை பாதிப்புகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியங்கள் கெடும். தைராய்டு போன்றவை மேலோங்கி நிற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனவே உடல் நலனில் கவனமாக இருப்பதே துளாராசிக்காரர்களுக்கு வெகு சிறப்பானதாக கருதப்படும். எவ்வளவு சுப பலன்கள் இருந்தாலும் அடிக்கடி உடல் நலங்கள் கெட்டு அதனால் பலவிதமான இன்னல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. எனவே இந்த காலகட்டங்கள் கவனமாக இருந்தால் மட்டுமே நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் என்பது திண்ணமாகும். இதே போன்று 3/12/2024 முதல் 5/4 20/8/2024 முதல் 2/12/24 வரை உள்ள இடைப்பட்ட காலங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இதில் இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் மேலோங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகபட்சமாக ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. வழிபாடை பெருக்கிக் கொள்ளும் பொழுது பாதிப்புகள் இருக்காது. குருவின் வடிவம் கொண்ட நாராயணனை வழிபடலாம். அதே போன்று சிவ தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். பழனி முருகனான ஞானபண்டிதனை வழிபட்டாலும் அனைத்து விதமான இன்னல்களும் நீங்கி நன்மைகள் ஜாஸ்தியாக நடக்கக்கூடிய காலகட்டமாகவே கருதப்படுகிறது. எனவே இந்த கன்னி ராசிக்கு இருக்கக்கூடிய நன்மைகளை விட துலா ராசிக்காரர்களுக்கு சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. எனவே உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதத்திலும் உணவு கட்டுப்பாட்டில் சரியாக இருந்தால் மட்டுமே உடல் ஆரோக்கியங்கள் சீராக இருக்கும். இல்லாவிடில் கடுமையான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. வழிபாட்டில் தீவிரமாக இருந்தால் மட்டும் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. எனவே தெய்வ வழிபாடு ஒன்றே தீர்வாகும்.